என் அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நாம நம்முடைய பள்ளிவாசல்களில் காலம் தொட்டும் வாழையடி வாழையாக காலை மாலை இந்த இரண்டு தொழுகை இமாம் ஜமாத்திற்கு பிறகு திக்ர் செய்யறதும் தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் இவைகளை சப்தமாக கூட்டாக சேர்ந்து சொல்கின்றோம் அல்லவா, இது வழமையாக வந்து கொண்டிருக்கிறது. நாம செய்யறது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலம் தொட்டும் வந்ததா அல்லது நம்முடைய முன்னோர்கள் அவங்க ஏற்படுத்தினதா, இது பித்அத்தா அல்லது நபி வழியா? அண்மை காலமாக நம்முடைய சகோதரர் சிலர்கள் இதை புறக்கணிக்கின்றார்கள். ஊர்கள் தோறும் பள்ளிவாசல்கள் தோறும் பாருங்களேன், பெரும்பாலும் சில ஊர்களை தவிர அந்த பெரிய மனுஷங்க வயசான ஒரு பத்து பதினஞ்சு பேர் அல்லது சில ஊர்கள் நாலஞ்சு பேருடைய சப்தம் தான் லா இலாஹ இல்லல்லாஹ், அதை சப்தமா ஓங்கி உரத்து சொல்லுவார்கள். ஆனா மற்றவங்க எல்லாம் இப்படி வாலிப பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உதடுகள் பெரும்பாலும் அசைய மாட்டுக்கிறது. ஏன்னு கேட்டா அவங்க இப்படி நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல, இது ஒரு பித்அத்து அப்படி நினைச்சிட்டாங்களா அல்லது கூச்ச நாச்சப்படுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா நாம் ஒன்றை விளங்கி கொள்ள வேண்டும், நம்முடைய முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. ஏன் தெரியுமா? நாம தொட்டதற்கெல்லாம் இது புகாரியில் வருதா, முஸ்லீம்ல வருதா, இது நபி வழியா என்றெல்லாம் பேசுகின்றோம் அல்லவா. இப்பொழுது நீங்கள் குறித்து கொள்ளுங்கள், உங்களுக்கு தேவைப்படுமானால் இந்த செய்தியை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் போடுறேன், பார்த்துக்கிறங்க. சஹீஹுல் புகாரி மற்றும் சஹீஹ் முஸ்லிமிலே வருகிறது. ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனினுடைய தலைமை விரிவுரையாளரான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அண்மித்து இருந்த முதுபெரும் அறிஞரான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அறிவிக்கிறாங்க. எப்படின்னு கேட்டா, அன்ன ரஃபஅ ஸௌதி பித்திக்ரி ஹீன யன்ஸரிஃபுன் நாசு மினல் மக்தூபா கான அலா அஹ்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சப்தமிட்டு திக்ர் செய்யுங்கிற பாரம்பரியம் எங்கிருந்து வருதுன்னு கேட்டா இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள்லாம் தொழுகையை முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டா சப்தமிட்டு திக்ர் செய்வார்கள். இப்படி சப்தமிட்டு திக்ர் செய்யறதை வச்சு அவங்க சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் நாயகம் சொல்றாங்க, குன்து அஅலமு இதான் ஸரஃபு பிதாலிக இதா சமிஅத்துஹு. ஜனங்கள்லாம் சப்தமிட்டு திக்ர் செய்றாங்க பாத்தீங்களா, இதை வச்சு நான் அறிந்து கொள்வேன் தொழுகை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த விஷயத்தை வச்சு நாம என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டா, தொழுகையை முடித்துவிட்டு சப்தமாக திக்ரு செய்வது என்பது ரஃபஉ ஸௌத், ஹதீஸினுடைய வாக்கியங்களை பாருங்கள், சப்தமிட்டு திக்ரு செய்வது என்பது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் தொட்டும் பாரம்பரியம் பாரம்பரியமாக வந்தது சகோதரி. ஆகவே நீங்கள் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இதெல்லாம் நமக்கு ஆதாரமாக வைத்துத்தான் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய பள்ளிவாசல்களிலே சப்தமிட்டு திக்ரு செய்தார்கள். நாமே அல்லாஹ்வுடைய அந்த திக்ரை சப்தமிட்டு திக்ரு செய்வதற்கு கூச்ச நாச்சம் பட வேண்டும் சகோதரர்களே.
Hubbussaliheen ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.